குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ரிஷபராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ராகு கேதுனா யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தந்தை வழி கர்மாவை அனுபவிக்க வைக்கிறதுக்கு முக்கியமான கிரகம் ராகு. தாய் வழி கர்மாவை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா கேதுவினுடைய பெயர்ச்சியோ கேதுனுடைய தசாபுத்தி அமைப்புகளோ இல்லாமல் நீங்கள் தாய் வழி கர்மாவை அனுபவிக்க முடியாது. ராகு அப்படிங்கிறது வந்து உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். கேது அப்படிங்கிறது மன ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் கர்மாவை கொடுப்பாங்க. இது வந்து பொதுவான விஷயந்தான். ஸோ இதனால் ரிஷப ராசிக்கு இந்த ராகுகேது பயிற்சி என்ன தாக்கத்தை கொடுக்குது? நிறைய நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு, ரெண்டுமே இருக்கும். ராகுகேதுனாவே வந்து கர்மாவை அனுபவிக்கிறது. அப்போது நல்ல கர்மாவையும் அனுபவிச்சு தான் ஆகணும், தீய கெட்ட கர்மாவையும் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ ராகு இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான மீன ராசியிலிருந்து பத்தாம் இடமான கும்பராசிக்கு ராகு பெயர்ச்சி ஆகிறார். கேது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியிலிருந்து நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போது பத்தாம் பாவத்தில் ராகு இருக்கிறாரு, நான்காம் பாவத்தில் கேது இருக்குது. ஒரு ராகு கேதுக்கள் வந்து மூணு ஏழு பதினொன்று கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த கண்ட்ரோலெல்லாம் நம்ம பற்றி அடுத்து பார்ப்போம். முதல்ல இருக்கிற வீட்டுக்கு உண்டான பலன் என்ன அப்படிங்கிறது வேணும் இல்லையா? ஸோ அதை தான் கிளியராக பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு ராகு வர்றாரு மே மாதம் பதினெட்டாம் தேதி ஈவினிங் ஒரு ஏழு மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு அந்த பெயர்ச்சி நடக்குது. அப்போது அந்த ராகு பத்தாம் இடத்துக்கு வந்ததுனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல பத்தில் ராகு இருக்கிறார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்ல சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ பாவி அப்படின்னா ஒரு பாவ கிரகம் பத்தாம் இடத்துல இருக்கிறது நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கும். இப்போ பத்தாம் இடத்துல யார்? ராகு வந்திருக்கிறார். ராகு ஒரு பாவ கிரகம், அதாவது கெட்டதை செய்யக்கூடிய கிரகம். அப்போ பத்தாம் இடத்துக்கு ராகு வர்றது அப்படிங்கிறது வந்து நல்லதா அப்படின்னு கேட்டால் சிம்பிளாக நல்லது அப்படின்றலாம்.
ஆனால் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இருக்கிற தொழிலை ஏஸ் it is என்ன இருக்கோ அதை அப்படியே மூவ் ஆன் பண்ணி போகிறது அப்படிங்கிறது நல்லது. என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறது, எப்போ உங்களுடைய தொழிலை டெவலப் பண்ணணும், அதில் புதுசாக ஏதாவது இனோவேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போ உங்களுடைய தொழிலை அது முடக்க ஆரம்பிக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி ஆஸ் it is என்ன நடந்துட்டு இருக்கோ என்ன இருக்கோ அதை அப்படியே டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். அதாவது அதை அப்படியே மூவ் ஆன் பண்ணி கொண்டு போகணும். அடுத்த ஒரு வரக்கூடிய ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு தொழிலில் பெரிய சேஞ்சஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, ஆனால் இந்த காலகட்டம் தொழிலை சேஞ்சஸ் பண்ண சொல்லி கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு உத்வேகம் கொடுப்பாங்க, ஆசைகளை காட்டுவாங்க. இது இப்படி பண்ணுறதுக்கு இப்படி பண்ணால் இன்னும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம், எல்லாம் தெரிஞ்சு போட்டு ஏன் இப்படியே இருக்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ அந்த வழிக்குள்ளே போக வேண்டாம் அப்படிங்கிறது அடியனுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா அந்த ஒரு விஷயந்தான் உங்களை மிகப்பெரிய தீமையான ஒரு கெட்ட பலாபலன் நடக்கிறதுக்கு உண்டான முதல் காரணமே அங்கே அதுதான் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் புதுசாக தான் டெவலப் பண்ணுறேன்னு போகிறேன் பிடிக்கிறேன்ட்டு இனோவேஷன் பண்ணுறேன் அப்படின்ட்டு உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டியது அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். உங்களுடைய திட்டங்கள், விருப்பங்கள், திட்டங்கள் விட திட்டங்கள் ஜெயிச்சிரும், விருப்பங்கள், உங்களுடைய ஆசைகள், அதை செயல்படுத்தணும்னு நினைக்கும் போது தான் இங்கே பிரச்சனைகளை கொடுக்குது. அப்போது ஆசைகளை செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்னா குறுக்கு வழிகளில் நம்ம ஈடுபடுறதுக்கு ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். கொஞ்சம் ஏன் லீகலாகவே பண்ணணும், கொஞ்சம் குறுக்கு வழியில் பார்க்கலாம், எப்படியாவது நம்ம அந்த இடத்த பிடிச்சா போதும் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போது குறுக்கு வழியில் நம்மளை தொழில் ரீதியாக சொல்கிறேன் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய இது வரைக்கும் நீங்கள் காப்பாற்றி வச்சுருந்தா நல்ல பேர் கெட்டு போயிடும், நல்ல பேர் கெட்டு போயிடும். அப்போ குறுக்கு வழிகளில் போகாதீங்க. தொழில் ரீதியாக எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்படி தான் அப்படின்ற ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கிடணும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா மாமியார் கூட சரியான வாக்குவாதம் ஏற்படும். மாமியார் மருமகள் பிரச்சனை இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். மாமியார் ரொம்ப கன்னிங்காக நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன், புரிஞ்சு நடந்துக்கணும் இந்த காலகட்டம். அதே போல் வேலைக்கு போகிற இடத்துல சும்மா விட்டுருமா அந்த ராகு? அதுவும் ஜீவனஸ்தானம் தானே பத்தாம் இடம் அப்படிங்கிறது. நீங்கள் வேலைக்கு போனாலும் தொழில் பண்ணாலும் ஜீவனஸ்தானம் இல்லையா? அப்போது வேலைக்கு போகிற மாதிரி இருந்துன்னா மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரி இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கனால கொஞ்சம் என்ன சொல்கிறது, டென்ஷன், ப்ரெஷர், நிறைய மன அழுத்தங்கள். சில நேரங்களில் பத்து பேர்த்துக்கு முன்னாடியே நம்மளை திட்டிடுவார் மேலதிகாரி, தலைகுனிவு, அவமானம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா அது சரியான ஒரு அமைப்பில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை சொல்லலை. இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற அமைப்புகளில் போகும்போது தான். ஆனால் புத்தியை மட்டுமே பயன்படுத்தி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, புத்தியை மட்டுமே பயன்படுத்தி இயலிசை நாடகத்துறையில் இருக்கிறவங்க, கவிதை கட்டுரையில் இருக்கிறவங்க, அட்வர்டைஸ்மெண்ட் எங்கெல்லாம் அவங்களோட மைண்டை மட்டும் யூஸ் பண்ணுறாங்களோ, ஒரு ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் மைண்டை மட்டும் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த பத்தாம் இடத்து ராகு கண்டிப்பாக ஒரு நல்ல பீக்கை கொடு கொடுத்துரும், நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுத்துரும், அதில் நல்ல வருமானத்தை ஏற்படுத்திடும், நல்ல வருமானத்தை ஏற்படுத்திடும். ஸோ இந்த வேலையும் செய்யுது. இது வந்து டிப் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் தொழிலில் பிரச்சனை இல்லையா, சூப்பர், நல்லா இருக்கலாம். மீடியேட்டிங் பண்ணுறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி நல்லா இருக்கலாம். வேலைக்கு போகிறவங்களே பார்த்துட்டிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அதான் சார் படிச்சிருக்கிறோமே, இப்போல்லாம் டிகிரி படிக்கிறதுக்கே மாதம் ஒரு செமஸ்டருக்கு ஒரு லட்ச ரூபாய் ஒன்றரை லட்ச ரூபாய் கேட்குறாங்க இல்லையா மினிமம். அது இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டு தான். அது கூட என்னோடய அறிவை பயன்படுத்தி தான் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னாலும் அந்த இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குது, மாதம் ஆனால் சம்பாத்தியம் வந்ததுனா தான் அதை கட்ட முடியும் அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட் இருக்குது இல்லையா. ஸோ அந்த இதுக்குள்ளே இருந்துட்டு வேலை செய்கிறவங்களுக்கும் சிரமம் தான். இப்போ தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் எது நடந்தாலும் நேர்மையாக தான் போவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தொழிலில் இந்த காலகட்டம் ஜெயிக்கலாம். முக்கியமாக அந்த இயலிசை நாடகத்துறையில், கவிதை துறையில் இருக்கிறவங்க, சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். குறிப்பான ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராகு பத்தாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் தவறான மனம் படைத்த பெண்களால் மன அழுத்தம் வந்து சேரும். உங்களை விட வயது கொஞ்சம் மூத்தவங்களாக தான் இருப்பாங்க, அவங்களால கொஞ்சம் மன தொந்தரவுகள் வரும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். பெண்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, பெண்களால் தொல்லை உண்டு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம நியாயமாக தான் இருப்போம். பனை மரத்துக்கடியில் நின்று பால் குடித்தாலும் அதை பார்க்குறவங்கன்னு கல்லாக தான் தெரியும்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி நம்ம நியாயமாக தான் இருப்போம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் சரியில்லாத மனம் படைத்த நபர்களாக இருக்கும்போது நம்மளையும் அந்த கூட்டத்தோட சேர்த்திடுவாங்க. அப்போ கெட்டவங்க மத்தியில் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும், கெட்ட கெட்டவங்க மத்தியில் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சமாளிக்க கற்றுக்கிடணும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, கெட்டவங்க மத்தியிலேயே இருக்கிறோமே அப்படிங்கும்போது இந்த சமுதாயத்தின் மேலேயே ஒரு வெறுப்பு வந்துடுது. பெரியவங்களுக்கு கால் மூட்டு சம்மந்தமான விஷயங்களில் தொந்தரவுகளை ஏற்படுத்துது. அப்போது இதுக்கு ஒரே ஒரு மருந்து என்ன?
பத்தாம் இடத்துல ராகு வந்தால் அதுக்கு ஒரே ஒரு மருந்து என்ன அப்படின்னா, இருக்கிற விஷயத்தை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு புதுசாக எந்த டெவலப்மெண்ட்டும் செய்யாமல் நீட்டாக ஸ்மூத்தாக இருக்கிறத இருக்கிற மாதிரியே ஒன்றரை வருஷத்துக்கு எடுத்துகிட்டு போங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இல்லையா இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைச்சிக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் செய்யக்கூடிய தொழில் முனைவோருக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. முடிந்த அளவு பெண்கள்கிட்ட பழக்க வழக்கத்தை குறைச்சிக்குங்க, பெண்களால் தான் பாதிப்புகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத சொல்லுது. பத்து பேர் இருக்கிற இடத்துல நம்ம மட்டும் நல்லவனாக இருந்தால் நம்மளை வீண் பழி சொல்லி நம்மளை நம்மளையும் கெட்டவனாக மாற்றிடுவாங்க. வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஆனால் காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு, மெடிசனில் இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு, அதே போல் வந்து இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மெடிசன் செக்யூர் செக்யூர்டான எப்படின்னா காவல்துறை, ஆர்மி, ஃபயர்மேன் இவங்களுக்கெல்லாமே நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கெல்லாம் அப்பர் கிரேடு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு, நல்லாயிருக்கும். சர்வீஸ் ஓரியன்டான தொழில் இருக்கிறவங்களுக்கு, பாரபட்சம் பார்க்காம சர்வீஸ் ஓரியன்டாக தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லா அப்பர் அப்பர் கிரேடு இருக்கும். நம்ம எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்கலை அப்படின்னாலும், நம்மளுக்கு அது சரின்னு பட்டாலும் சரின்னு படலை அப்படின்னாலும் குறுக்கு வழிகளில் பொருளாதார வளர்ச்சி உண்டாகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை இந்த ராகு கொடுத்துருவார். ஸோ அது ரெக்கார்டிக்கலாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு செய்துக்கிறது நல்லது. அதே போல் வந்து இந்த பத்தாம் இடத்துல ராகு வரும்போது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, இங்கிருந்து ஏற்றுமதி பண்ணுறதோ இல்லை அங்கிருந்து இறக்குமதி பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பீக்கில் கொண்டு போய் உட்கார வச்சிடும், நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுத்துரும். முக்கியமாக அந்த கெமிக்கல்ஸு, மெடிசன் ஓரியன்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுத்துரும். இந்த மொபைல் எலக்ட்ரானிக்ஸ் இது இதில் இல்லை இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் ரகசியங்களை யாருக்கும் சொல்லித்தர மாட்டீங்க. ஆனால் தொழிலில் இருக்கக்கூடிய ரகசியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த காலகட்டம் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் என்னென்னலாம் தப்பு பண்ணீங்க, எதனால் உங்களுக்கு அந்த தொழில் வாய்ப்புகளெல்லாம் போச்சு, எதனால் நீங்கள் டெவலப் ஆகலை அப்படிங்கிற விஷயத்தை இந்த காலகட்டம் தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க. இது மிகப்பெரிய ஒரு பேரதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லுவேன். அதே நேரத்தில் நான்காம் இடத்துக்கு கேது வர்றார். நான்காம் இடத்துக்கு கேது வரும்போது இது கல்வியை தடை பண்ணுமா அப்படின்னு கேட்டால், படிப்பு பேப்பரில் நூற்றுக்கு நூறு அப்படிங்கிறது வந்து செகண்டரி. இது என்னன்னா அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை தாண்டின அறிவை கொடுக்க போகுது. புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை தாண்டின அறிவை கொடுக்க போகுது. நல்ல மேதாவியாக போறீங்க, நல்ல திறமையை வளர்த்துக்க போறீங்க. ப்ராக்டிக்கல் நாலேஜ் இந்த காலகட்டம் குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் ப்ராக்டிக்கல் நாலேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வரப்போகுது.
அதே போல் அது வீடு, வண்டி, வாகனம் அமைப்புகள் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலைகளில் தான் இருக்குது. என்னென்னா பெரிய வாகனமாக வச்சுருப்பீங்க. ஒன்றும் இல்லை, எக்ஸாம்பிளுக்கு ஒரு சஃபாரி வச்சுருக்கீங்கன்னா அந்த சஃபாரியை கொடுத்து போட்டு சிம்பிளாக சின்ன வண்டியை ஒன்று வாங்கிக்குவீங்க, அவ்வளோதான். கம்ஃபர்டபுளாக இது இவ்வளவு போதும், அவ்வளோ பெருசு தேவையில்லை அப்படின்னு அதை சுருக்குவீங்க. பெரிய வீடாக இருந்தது மெயின்டைன் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லி போட்டு சின்ன வீடாக மாற்றுவீங்க. ஓட்டு வீடாக இருக்கா, லீ காங்கிரீட் பில்டிங் போகலாம், லீஸுக்கு போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் அது உருவம் உருவம் குறைச்சலாக இருக்கும், ஆனால் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்குது. தாயாராக இருந்தாலும் மாமியாராக இருந்தாலும் கவனம் வேணும். இந்த ரெண்டு உறவுகளுக்குமே பாதிப்பை ஏற்படுத்துது. தாயாருக்கு உடல் சுகத்தை கொடுக்குது, உடல் சுகம் இல்லாம இன்மையை கொடுக்குது. உங்களுக்கு இருதயம் சார்ந்த பயத்தை கொடுத்து, எட்டா அட்டாக் வந்துடுமோ அதுவோ இதுவோ அப்படின்ட்டு கொஞ்சம் இருதயம் சார்ந்த பயங்களை கொடுத்துருது. அதே போல் வந்து எதன் மீதும் அந்த சுகம் அப்படின்னா உடல் சுகமாகட்டும், மன சுகமாகட்டும், சந்தோஷமாகட்டும், வெளியில் போக்குவரத்து, இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு பற்றுதல் இல்லாமல் போயிடும். வாகனம் இருக்கும், ஓட்ட பிடிக்காது. வீடு இருக்கும், வீட்டில் போய் தங்குறதுக்கு பிடிக்காது. எப்படா வீட்டை விட்டு வெளியே வருவோம், வீட்டுக்கு போனாலே நிம்மதி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை கொடுத்துருது. உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத சொல்லுது. மனோபலம் அதிகரிக்கும், உடல் பலம் குறைஞ்சு போயிடும். உடல் பலம் குறைஞ்சிடுது, மனோபலம் அதிகரிக்கும். அப்போது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கோ அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை மனசுக்குள்ளே வந்துடுது, அவநம்பிக்கை வந்துடுது அப்படின்னு. அதே போல் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியமும் இங்கே கெட்டு போகுது. வாழ்க்கை துணையினுடைய தொழில் அமைப்புகளுமே இங்கே பாதிக்குது. உங்களுடைய தொழிலும் பாதிக்குது, வாழ்க்கை துணையினுடைய தொழில் அமைப்புகளுமே கொஞ்சம் பாதிக்குது அப்படிங்கிறது சொல்லுது. அதே நேரத்தில் இந்த சிற்ப வேலைகள் செய்கிறவங்க, சிலை செதுக்கிறவங்க, சிற்ப வேலைகள் செய்வாங்க இல்லையா, அந்த வேலை செய்கிறவங்க, இந்த நகை வேலைகள் செய்கிறவங்க, அதே போல் வந்து மர வேலைகள் செய்கிறவங்க, ஒன்றும் இல்லை சாமி, ஒரு உருவம் இல்லாத ஒரு விஷயத்தை உருவம் பண்ணக்கூடிய, அழகுபடுத்தக்கூடிய எந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் பெரிய பீக், நல்ல டெவலப்மெண்ட் இந்த இந்த ஒன்றரை வருஷத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நகையை உருக்கி உருவம் செய்கிறாங்க, சிற்ப வேலைகள் செய்கிறாங்க, கல்லை செதுக்குறாங்க, அதே போல் வந்து கூடை பின்னுறவங்க, சணல், அதே போல் வந்து எல்லா எல்லா மேனுஃபேக்சரிங் அமைப்புகள்லையுமே உருவம் இல்லாத உருவம் பண்ணக்கூடிய விஷயங்கள், அது மக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக மாற்றக்கூடிய ஃபீல்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் இந்த காலகட்டம் சூப்பராக இருக்க போகுது. அந்த மூலிகை வைத்தியம் இருக்கு இல்லைங்களா, அது சித்த வைத்தியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சித்த வைத்தியத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்க போகுது. சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு அவங்கள கொண்டு போய் உட்கார வைக்கும் இந்த கேது. திறமைகளை வெளிப்படுத்த வைக்கும். சரிங்களா? இதெல்லாமே நல்லா இருக்குது. சித்த வைத்தியம் நான் சொன்ன அந்த ஃபீல்டு எல்லாமே நல்லா இருக்குது.
ஸோ இந்த கேது நான்காம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு கல்வி தடைபடுமான்னு கேட்டால் பெரிய தடைகள் எல்லாம் கொடுக்காது. மார்க்கு கொஞ்சம் கம்மியாக, ஆனால் அனுபவ அறிவை சேர்த்தி கொடுத்துருதுங்க. இது வந்து அவங்களுக்கு லைஃப் லாங் ஒரு பெரிய நாலேஜ் இந்த காலகட்டம் கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு தான். மார்க்கை மட்டும் வச்சுட்டு என்ன பண்ணுறது நம்ம? எதையுமே ப்ராக்டிக்கலாக செய்ய தெரியணும் இல்லையா? அந்த ப்ராக்டிக்கலாக செய்ய தெரியணுங்கிற வார்த்தைக்கு அர்த்தத்தை அந்த கேது கொடுத்துரும். அதே போல் வந்து வீடு நிலம் வாங்குறது விற்கிறது இந்த டாக்குமெண்ட் சொந்தமான விஷயங்களை கொஞ்சம் தொந்தரவுகளை காட்டுது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த ராகு கேது பயிற்சினால இத்தனை விஷயங்கள் நடக்குது இல்லையா? இதை நம்ம நம்மளுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சர்ப வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக மாறும். மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு ராகு கேதுவனால எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.